அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, இறந்தவர்களின் மரணத்திற்கான காரணத்தை நாம் அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது சில உதாரணங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பார், திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் சூசைட் பண்ணியிருப்பார். என்ன காரணம்னே நமக்கு தெரியாது. நல்லா தானே பேசிகிட்டு இருந்தார். இப்போ உங்கள் மனசு என்ன அலைபாயும்னா, எதற்காக இருந்தார், என்ன காரணமாக இருக்கும், ஏன் அப்படி ஒரு முடிவெடுத்தார் அப்படின்னு உங்கள் மனம் அலைப்பாயும். இது ஒரு ஒன்று. ரெண்டாவது, உங்கள் அப்பா வந்து ஐசியூலேயோ அல்ல உங்கள் அன்புக்குரியவர்கள் ஐசியூவில் இருந்திருப்பாங்க, ஏதோ சொல்ல முயற்சி பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் எதுவும் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க, ரொம்ப வந்து உங்களை நீங்கள் இது பண்ணிக்காத, தொந்தரவு பண்ணிக்காதீங்க, டாக்டர் வராங்க, ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க, அப்புறம் பேசிக்கலாம்ப்பான்னு சொல்லிட்டு வந்திருப்பீங்க. ஒரு மணி நேரத்தில் அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் அவர் இறந்திருப்பார். இல்லைன்னா விபத்து நடந்து திடீர்னு ஆக்சிடெண்ட்டில் இது சீரியஸாக இருந்திருப்பார், கொஞ்சம் சுயநினைவு இருந்திருக்கும், உங்களை பார்த்து ஏதோ சொல்ல முயற்சி பண்ணியிருப்பார், ஆனால் சொல்ல முடியாத ஒரு நிலையிலேயே அவர் இறந்திருக்கலாம். இப்போ என்னென்னா, அவர் என்ன சொல்ல விரும்பியிருப்பார், அவர் மனசுக்குள்ளே ஏதேனும் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க நீங்கள் விரும்புவீங்க. இல்லைன்னா அவர் இறந்ததற்கு பிறகு அவருடைய ஆசைகள் ஏதாவது இருக்கா, ஏதேனும் அவர் நமக்கு சொல்ல விரும்புகிறாரா அப்படின்ற காரணத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பீர்கள். இப்போ இந்த ஆர்வம்லாம் எந்த தவறும் கிடையாதுங்க. அவங்க கொடுக்கறது வந்து அவர்கள் வந்து நீங்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம், அது ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய விதி நிர்ணயத்திற்கு சரியானது, உங்கள் வளர்ச்சிக்கு அது பயன்படும், உங்களுக்கு அது அவசியம் அப்படின்னா 100% அதை சொல்கிறதுக்கு அவங்க தயாராக தான் இருப்பாங்க. அந்த காரணங்களை அவர்கள் தடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் என்ன, இப்போ மனுஷனாக இருக்கும்போது என்ன வேணால் சொல்ல நினச்சிருக்கலாம். இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, வாமா வீட்டுக்கு வா, நான் சில முக்கியமான விஷயம் பேசணுன்ட்டு இருப்பாங்க. காலையில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அவர் இறந்துருப்பார். ஏதோ அப்பா முக்கியமான விஷயம் பேசணுன்னாரே அப்படின்னு மனிதனாக இருந்தபோது மனநிலையில் அவர் வேறு மாதிரி செஞ்சுருக்கலாம். இப்போ இறந்ததற்கு பிறகு ஒரு ஆத்மா அப்படிங்கும்போது அவருடைய பார்வையே, அவரோட பெர்ஸ்பெக்டிவ் மாறி இருக்கும். அப்போது இப்போ வந்து அதை சொல்வது அவசியமா, அது உங்களோட விதி நிர்ணயத்திற்கு முரண்பாடாக அமையுமா, உங்கள் வளர்ச்சிக்கோ விரிவாக்கத்திற்கோ அது ஒரு தடையாக அமையும், அது தேவையில்லாது, அவசியம் இல்லாது, relevant and irrelevant and not அப்ராப்ரியேட்னா அதை அவர்கள் சொல்ல விரும்ப மாட்டார்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நிர்பந்தம் செய்யக்கூடாது. அப்போ ஃபஸ்ட்டு ஒன் என்னென்னா, நீங்கள் எந்த விதமான நிர்பந்தம் செய்யாமல் இந்த கேள்வியை கேளுங்கள். இதுதான் முதல். ரெண்டாவது, அவர்கள் சொல்வதற்கு எந்த தடையும் கிடையாது. தடை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்குள் இருக்கின்றது. ஏன்னா ஒரு குறைந்த அலைவரிசையில் இருக்கிறீங்க, சோகத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள வந்து நிறையா வருத்தங்கள், வேதனைகள் இருக்குது, மனம் அலைபாஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னால் அவர்கள் சொல்ல விரும்பினாலும் உங்கள் மனம் அதை தட்டி விட்டுக்கிட்டே இருக்கும்.
அதனால தான் வந்து நான் என்ன சொல்கிறதுனா, ஒரு உற்சாகமான அலைவரிசையில் இருங்கள். இந்த கணத்தில் உங்களோட கவனம் உங்களோட உற்சாகத்தின் மேல் போகுதா, சந்தோஷத்தின் மேல் போகுதா, அல்லது அப்படியே ஏனோதானோன்னு வாழ்ந்துட்டு எப்படி இருக்கீங்களா? மகிழ்ச்சி உங்களுக்குள்ளே உருவாக்கிட்டு இருக்கிறீங்களா, இல்லை மகிழ்ச்சியை வெளியே தேடிட்டு இருக்கிறீங்களா? வாழ்க்கை சரியாக அமையணும், புள்ள வந்து என்கிட்ட சரியாக பேசுறதில்ல அப்படின்னே போயிட்டுருக்கீங்களா? அப்போது உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு உற்சாகமான அலைவரிசையில் இருந்தீங்கனாலே 99% அவர்கள் தரும் விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும் திறனில் இருப்பீர்கள். அப்போ உங்களோட உற்சாகமான மனநிலை நம்பர் 2. நம்பர் 3, இந்த உற்சாகமான மனநிலை ஏன் முக்கியம்னு நான் சொல்கிறேன்னா, அவர்கள் ஒருவேளை சாந்தி அடையாத நிலையில் இருக்கிறார்கள், ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறார்கள், ஒரு நல்ல நிலையில் இல்லைன்னு சொன்னால், அத்தகைய கனெக்ஷனை வந்து நீங்கள் ஒரு குறைந்த அலைவரிசையில் இருக்கும்போது பெறுறதுன்றது, அவரும் குழப்பத்திலிருந்து நீங்களும் குழப்பத்திலிருந்து உங்களோட மனம் பதட்டம் அடையும். அவர் ஏதாவது சொன்னார்னா டப்புன்னு போய் பண்ணுவீங்க, மதி இழப்பீர்கள். புத்தி பேதலிக்கக்கூடாது. எப்போவுமே என்னுடைய வீடியோவில் இறந்தவங்ககிட்ட எல்லாம் நீங்கள் பேசுங்க, அவங்ககிட்ட எல்லாம் பேசலாம், அவங்க தொடர்பு வச்சுக்கலாம் அப்படின்னு பிளண்ட்டாக நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். அவருடைய வழிகாட்டுதல், அவர் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கணும், நீங்களும் ஒரு மேன்மையான நிலையில் இருக்கணும், உற்சாகமான மனநிலையில். அவருடைய வழிகாட்டுதல் இறை வழிகாட்டுதலுக்கு சமமாக இருக்கணும். நீங்களும் அவரை சாந்திப்படுத்துதலுக்கு நீங்கள் உதவி செய்யணும். அப்போது அவரோட வளர்ச்சிக்கு நீங்களும் உங்கள் வளர்ச்சிக்கு அவரும் பரஸ்பரம் உதவி கொள்ளக்கூடிய தொடர்பை மட்டும்தான் நான் என்கரேஜ் பண்ணியிருப்பேன். அப்போது என்ன ஆகும்னா, உங்களோட மனம் அலைப்பாயும் போது அவர் என்ன சொன்னாலும் அப்படியே நீங்கள் கேட்பீங்க, பகுத்தறிவு யூஸ் பண்ணாமல். இல்லைன்னா உங்களோட உள்ளுணர்வு வேறுன்னு சொல்ல முயற்சி பண்ணாலும் உங்களுடைய அந்த அலைபாகின்ற மனது உங்கள் உள்ளுணர்வை தட்டி விட்டுட்டு இருக்கும். அப்போ அவர் தொடர்பு கிடைக்கிறது பெரிய விஷயம் அல்ல. நீங்கள் ஒரு ஹையர் வைப்ரேஷனில் இருக்கணும். ஒருவேளை அவர்கள் வழிகாட்டுவது அவ்வளோ உகந்ததல்ல அப்படின்னு உங்கள் ஆன்மா விரும்பிச்சுன்னு சொன்னால் அதை உங்களுக்கு தெரிவிக்கும் போது புரிஞ்சுக்கிற தன்மையில் இருக்கணும். அதற்காகவும் நீங்கள் ஹையர் வைப்ரேஷனில் இருக்கணும். புரியுறதா? சரி, இப்போது எப்படி கேட்பது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 2 விதங்களில் கேட்கலாம். ஒன்று, இறந்த அன்புக்குரியவர்களின் ஆன்மாவிடமே கேட்பது, அல்லது தெய்வங்களிடம், உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ அவர்களிடம் நீங்கள் அந்த கோரிக்கை வைக்கலாம். மூன்றாவது, உங்கள் ஆன்மாவிடமே நீங்கள் கேட்பது. நான் உங்கள் ஆன்மாவிடமே கேட்பதுங்கிறது வெரி பவர்ஃபுல். ஏன்னா உங்கள் ஆன்மாவுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்றது 100% தெரியும். அதுக்கு என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச நேரத்தில், அது சாமி கும்பிடுற நேரமோ, உங்களுக்கு ஆன்மீகம் எப்போ மேலோங்கி இருக்குதோ, இல்லை மனம் எப்போ ரொம்ப பரிசுத்தமாக, நிம்மதியாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக இருக்கோ, அந்த கணத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு நல்ல சம்பவம், இனிமையான சம்பவம், இப்போ நினச்சி பார்த்தாலும் எனக்கு சந்தோஷமாக இருக்கும், சிரிப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்னு சொல்லக்கூடிய ஏதோ ஒரு என்ன சம்பவம் உங்கள் மனசுக்குள்ள இப்போ வருதோ அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நினைவில் அப்படியே அந்த நிஜத்துக்குள்ளே போய் அது மறுபடியும் என்ன நடந்ததோ அதை மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்கள். அந்த உங்களுடைய கற்பனைக்குள் மீண்டும் வாழ ஆரம்பிக்கும் போது அந்த நிஜத்தில் இருப்பதை போன்ற ஒரு அகச்சூழலை உருவாக்குவீங்க. இது நம்பர் 1. உங்கள் ஆன்மாவுக்கு நன்றி தெரிவியுங்கள். நான் அன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், எப்படி நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்றத உங்கள் ஆன்மாவுக்கு தெரிவித்து உங்கள் ஆன்மாவுக்கு நன்றி சொல்லுங்கள். இப்படி ஒரு அனுபவத்தை கொடுத்ததற்கு நன்றி. உங்கள் ஆன்மா என்பது வந்து வேறு யாரும் அல்ல, உங்களுடைய உயரிய நிஜம்தான். பட் ஒரு மனதிலிருந்து உங்களோட வழிகாட்டி இல்லையா, உங்களோட முதலாளி இல்லையா, உங்களை பற்றி சகலமும் அறிந்தவர் யாருன்னா உங்களுடைய ஆன்மா. அதுதான் உங்களுடைய உள்ளுணர்வாக உங்களிடம் உங்களை வழிநடத்தி கொண்டே இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா அது வேறு விஷயம். அப்போது அந்த ஆன்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த ஒரு கிராட்டிடியூட்லேருந்து, அந்த உயர் நிலையிலிருந்து எனக்கு இந்த கேள்விகளுக்கு நான் பதில் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த பதில் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இல்லையான்றதை நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட கேள்வியை கேளுங்க. எப்படி கேள்வி கேட்கலான்னா, மனதிற்குள்ள அந்த பிக்சரை ஓட்டுங்க. அன்னைக்கு என்ன நடந்தது, என் அன்புக்குரியவர்கள் வந்து ஏதோ சொல்ல வந்தாங்க அப்படின்னு அந்த பிக்சரையும் ஓட்டி நீங்கள் மனசுக்குள்ளேயே அவர்கிட்ட டெலபேத்திக்காக உங்களோட ஆன்மாட்ட கேட்கலாம். என் ஆன்மாவே அல்லது கர்த்தாவே, இறைவா, எப்படி வேணால் கூப்பிடலாம். கூப்பிட்டுட்டு இது நான் என்ன சொல்ல வர்றாரு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், எனக்கு அதுக்கு உதவி செய்வாயா அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே நீங்கள் கண் திறந்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிர்பந்தம் நிபந்தனைகள் ஆகாது. உயர்ந்த அலைவரிசை, இந்த ரெண்டுலேயும் நீங்கள் வந்து ஃபண்டமெண்டல்ஸ். அதனால தான் முதல்ல சொல்லிட்டு இந்த டெக்னிக்கை பின்னால் சொல்கிறேன். உங்கள் ஆன்மாவிற்கு எப்போது எந்த வழியில் எந்த வடிவத்தில் அந்த பதிலை தர வேண்டும், தர வேண்டியது உங்களுக்கு அவசியம் இருந்தால் தரும். Trust your soul. ரெண்டாவது மெத்தட், உங்கள் அன்புக்குரியவர்களுடைய ஆன்மா. அதை வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம் அப்படின்ற ஒரு வீடியோவில் இதுக்கு ஒரு டெஸ்கிரிப்ஷனே கொடுத்துருக்கிறேன். எப்படி அவங்கள டெலபேத்திக்காக கனெக்ட் பண்ணுறது, எப்படி அவர்களை வந்து ஆத்மான்னு ஞாபகப்படுத்துறது, எப்படி அவர்களுடைய முடிவுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வதுன்னு அந்த ஒரு ப்ராசஸ். அந்த இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம்ன்ற வீடியோவை பாருங்கள். அந்த பயன்படுத்தி அதில் எப்படி கேள்வி கேட்கலான்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள். அது ஒரு அருமையான ஒரு டூல். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மனோநிலையிலிருந்து தான், ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையிலிருந்து தான் இந்த மாதிரி கேள்விகளையோ அல்லது தொடர்பையோ பெற வேண்டும். குறைந்த அலைவரிசையில் இருக்கிறது ஆகாது. உங்களோட தெய்வங்களை கூட எப்படின்னு சொன்னோன்னா, ஆத்மாட்டை எப்படி நீங்கள் வேண்டுவீங்களோ, இப்போது வெங்கடாஜலபதி திருப்பதி ஏழுமலையான் இருக்காரு, அவர் உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எப்படி உங்கள் ஆன்மாட்டை வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சு அதை நீங்கள் கேட்குறீங்களோ, அது மாதிரி இப்போ ஏழுமலையான் கோயிலுக்கு போகும்போது எத்தனையோ இனிமையான அனுபவங்கள் நடந்திருக்கலாம். அந்த கடவுளுக்கு தொடர்புடைய ஞாபகங்களையோ இல்லது உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையோ கூட நீங்கள் அதை கிரகித்து அந்த மகிழ்ச்சியை உங்களுக்குள்ளே உருவாக்கிட்டு அதன் பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை அழையுங்கள். இது என்னுடைய கேள்வி, என்னை எனக்கு பிடித்த தெய்வமே அப்படின்னு பேர் சொல்லி உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேட்கலாம்.
பதில் வருவதை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். பெரும் தகுதியில் மட்டும் நீங்கள் இருங்கள். Be receptive. அதுதான் உங்களோட ஒரே தகுதி. வேற எதையுமே நீங்கள் வந்து பெருசாக அழட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வரும்போது வரட்டும். உங்களுடைய கவனம் என்பது எப்போ வரும் எப்போ வரும்ன்றதை விட இந்த கணத்தில் உங்களுக்கு எது ஆர்வம் உற்சாகம் தருதோ அதில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா என்னோட வீடியோ பற்றி சில பேர்த்திட்ட போய் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸே சொல்லியிருக்காங்க, கடவுள்கிட்ட அது இறந்தவங்கள்ட்டெல்லாம் பேசலாம்னு சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையாமா, அவங்க பதில் பேசுவாங்களாமா? இப்படியெல்லாம் பிளண்ட்டாக போய் சொல்லக்கூடாது. நான் அப்படியே சொல்கிறேன். நீங்கள் எந்த அலைவரிசையில் இருக்க வேண்டும், எந்த மனச்சூழலில் இருக்க வேண்டும் நான் சொல்லையா? அந்த இறந்தவர்களை தொடர்பு கொள்வது சரியான்ற ஒரு வீடியோவில் நான் அவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த தொடர்பு என்பது வந்து எந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் இருக்கணும்னு. அவர் பதட்டமாக இருக்காரு அப்படின்னா நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். அப்படி ஒரு சாந்தி அடையாத நிலையில் இருந்தால் கூட அந்த வழிகாட்டுதலை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லைன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ அவ்வளவு தூரம் ஆழமாக சொல்லி கொடுத்தும் அரைகுறையாக அதை கற்றுக்கொண்டு போய் அவங்ககிட்ட சொல்லி அதை அவங்க புரிஞ்சுட்டு அவங்க வந்து இவன் உண்மையிலே அதைத்தான் சொன்னான்ன்ற பகுத்தறிவு இல்லாமல் அவர்களே வந்து இப்படியெல்லாம் பண்ணுறது தப்புன்னு சொல்லுன்னுலாம் வந்து சொல்கிறாங்க. அப்படி ஏதேனும் அவர்கள் ஒரு ஒரு குருவுக்கு நீங்கள் சொல்ல விரும்புனீங்கன்னா என்னோடய வீடியோ அனுப்பிச்சிருங்க, அவர் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். சரியா? அவர் சொல்வதனால் வந்து எனக்கு இன்னும் ஆக போகிறதில்ல. ஏன்னா என்னுடைய விளக்கத்தில் நான் தெளிவாக இருப்பேன். பட் மக்கள் வந்து இன்னும் அந்த மனநிலையில் வந்து ஒரு இன்னும் தெளிவடையவில்லை. பதட்டத்திலையும் ஏதோ ஒரு எனக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கு இன்னும் சரியாக தெரியல. இப்போ நான் ஒரு வீடியோ போட்டால் இறந்தவர்களுடன் பேச முடியுமான்னு வீடியோ பார்ப்பாங்க. ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கானேன்றதை மறந்துடுவாங்க. அப்போது அவங்களோட எனக்கு என்ன வேணுன்றதுல நிலைப்பாடு உற்சாகமான மனநிலை, என் வாழ்வியல் உற்சாகமாக இருக்கணுன்ற நிலைப்பாட்டில் தான் நீங்கள் இருக்கணும்னு இதன் மூலமாக நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வரேன் நான். புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளப்பட்டாகணும், முன்னேறியாகணும், வளர்ச்சி நோக்கி சென்றாக வேண்டும். அப்படி செல்லாத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கை அல்ல, அது நல்ல ஆன்மீகமும் அல்ல. உங்களை டைம் வேஸ்ட் பண்ணுற ஆன்மீகத்தை நான் சொல்கிறதே கிடையாது. குடும்பத்தை விட்டுட்டு சன்னியாசம் போகிற ஆன்மீகத்தையும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. நன்றாக வாழக்கூடிய வாழ்க்கையை தான். சன்னியாசமே சென்றாலும் அது உங்களுடைய ஆர்வத்தின் உற்சாகத்தின் ஒரு இதாக இருக்கணுமே ஒழிய விட்டுட்டு ஓடுறதை நான் சொல்லியிருக்க மாட்டேன், இல்லைங்களா? அதனால் காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதில் இவ்வளவு அடிப்படை விஷயங்கள் இருக்குது. அந்த அடிப்படையை தெரிந்து கொள்ளாமல் பதட்டத்திலேயோ இல்லை வந்து ஒரு லோவர் வைப்ரேஷன்லேயோ அதை ஆக்சஸ் பண்ணுறது சரியில்லை அப்படின்றத மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். சரியா? உங்களுக்கு ஒரு குருவாக இருந்து வழிகாட்டணும்னா சில புரிதல்களை உங்கள் மனதிற்கு நான் சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணணும். அதனால தான் இவ்வளோ தூரம் அது விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு இது ஒரு நல்ல உபயோகமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ அப் டு the பாயிண்டில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.